அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் வண்ணப்பாடல் திருச்சிராப்பள்ளி தலத்தில் அருள் பாலிக்கும் தாயுமான சுவாமி அவர் மேல் இயற்றியது. தாயுமான சுவாமிக்கு செவ்வந்திநாதர் என்ற ஒரு பெயரும் உண்டு. வியனெனவாகி வழி ஒளி ஆகி விரிபுனலாகி நிலமாகி விதையதுவாகி விதியதும் ஆகி விமல சொரூப நிலையாகி உயரிய ஞான மறைப்பொருளாகி உயிரொளியாகி நிறைவோனே, உனதிரு பாத மகிமையை நாளும் உவகையொடோத அருள்வாயே. அயன் அரி ஆதி அமருலகோரும் அரியவொணாத வடிவோனே, அருமுகனோடும் இபமுகனோடும் அழகுடன் ஆடும் அயிலோனே. செயமுக மீது சிறுநகையோடு சிரகிரிமேவு பெருமானே, சிறியனை ஆள நரைவிடை ஏறி விழைவொடு நீயும் வருவாயே. உனதிரு பாத மகிமையை நாளும் உவகையோடோத அருள்வாயே. சிரகிரிமேவு பெருமானே, உனதிரு பாதம் அருள்வாயே. வியனெனவாகி வழி ஒளி ஆகி விரிபுனலாகி நிலமாகி. பஞ்சபூதங்களான ஆகாயம், காற்று, தீ, நீர் மற்றும் நிலம், மண் இவையாகி, விதை அதுவாகி, விதை மூலம் அல்லது தொடக்கம், எல்லாவற்றிற்கும் தொடக்கமாகி, விதி அதுமாகி முறை அல்லது நெறி, அந்த நெறியாகி, விமல ஸ்வரூப நிலையாகி குற்றமற்ற ஒரு நிலை, மோட்ச நிலை அதுவுமாகி, உயரிய ஞான மறை பொருளாகி மெய்ஞானமாகி வேதங்களாகி உயிர் ஒளியாகி நிறைவோனே. ஓம் என்னும் பிரணவமாகி எங்கும் நிறைந்திருப்பவனே, உனது இரு பாத மகிமையை நாளும் உவகையொடோத அருள்வாயே. அடியேனாகிய நான் உன்னுடைய திருப்பாத மகிமைகளை உணர்ந்து தினந்தோறும் மகிழ்வோடு அதனை ஓத அருள் புரிய வேண்டும். அயன் அரி ஆதி அமருலகோரும் அரிய ஒணாத வடிவோனே. பிரம்மா, விஷ்ணு மற்றும் தேவர்கள் யாவராலும் அறிய முடியாத வடிவை உடையவனே. அருமுகனோடும் இபமுகனோடும் அழகுடன் ஆடும் அயிலோனே. முருகனோடும் விநாயகனோடும் மிகவும் அழகாக நடமாடும் அயில் சூலத்தை ஏந்தியவனே. செயமுகமீது சிறுநகையோடு சிரகிரி மேவு பெருமானே. செயமுகம் வெற்றி, ஜெய வெற்றி அல்லது செய்ய சிவந்த அந்திவண்ணன் என்று சிவனை சொல்வோம். அந்த சிவந்த முகத்தில் சிறுநகை, ஒரு குறுநகை ஏந்தி சிரகிரி மேவு பெருமானே, திருச்சிராப்பள்ளி என்னும் தலத்தில் வீற்றிருப்பவனே, சிறியனை ஆள நரை விடை ஏறி விழைவொடு நீயும் வருவாயே. சிறியவனான என்னை ஆட்கொள்ள வெள்ளை ரிஷபம், நரைவிடை வெள்ளை ரிஷபம் அதில் ஏறி விழைவொடு ஆசையோடு நீயும் வருவாயே. உனதிரு பாத மகிமையை நாளும் உவகையொடோத அருள்வாயே. சிரகிரிமேவு பெருமானே, உனதிரு பாதம் அருள்வாயே. இனி பாடலை கேட்போம். நன்றி, வணக்கம்.
வியனெனவாகி வழியொளியாகி விரிபுனலாகி நிலமாகி விதையதுவாகி விதியதும் ஆகி விமல ஸ்வரூப நிலையாகி உயரிய ஞான மறைபொருளாகி உயிரொளியாகி நிறைவோனே. உனதிரு பாத மகிமையை நாளும் உவகையொடோத அருள்வாயே. அயன் ஹரிஹாதி அமருலகோரும் அரிய ஒணாத வடிவோனே. அருமுகனோடும் இபமுகனோடும் அழகுடன் ஆடும் அயிலோனே. செயமுகமீது சிறுநகையோடு சிரகிரி மேவு பெருமானே. சிறியனை ஆள நரைவிட ஏறி விழைவோடு நீயும் வருவாயே. உனதிரு பாத மகிமையை நாளும் உவகையொடோத அருள்வாயே. சிரகிரி மேவு பெருமானே, உனதிரு பாதம் அருள்வாயே.